ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது digital signature ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற இந்த டிஜிட்டல் சிக்னேச்சரை எப்படி நம்ம வேலிடேட் பண்ணுறது கரெக்டாக, அதாவது க்ரீன் டிக் வர மாதிரி வேலிடேட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு T N dis e district dot N I C N dot in அப்படின்ற வெப்சைட்டை வந்து நீங்கள் விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வே வெரிஃபை வெரிஃபை சர்டிஃபிகேட் அப்படின்ட்டு இருக்கும். உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட்டுக்கான அந்த விண்ணப்ப ரெஃபரன்ஸ் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும், சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கணும். அதில் சர்டிஃபிகேட் நம்பர் அப்படிங்கிற இடத்துல ஸோ உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஸோ கவர்மெண்ட் சர்டிஃபிகேட், அதாவது இ சேவையில் வழங்குற எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வேலிடேட் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ சர்டிஃபிகேட் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு கேப்சா என்டர் பண்ணிவிட்டு கீழே வந்து டவுன்லோட் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து காப்பி பண்ணியோ அல்லது அப்படியே ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம அதை வேலிடேட் பண்ணுறது, ஸோ என்ன மாதிரி எரர் இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு பார்க்குறேன். ஸோ இப்போது இந்த சர்டிஃபிகேட் இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்து அந்த வேலிடேஷன் வேலிடேட் பண்ணுற இடத்துல எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே உங்களுக்கு வந்து சிக்னேச்சர் not verified அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ ஒரு சில இடத்துல இந்தமாரி சர்டிஃபிகேட்டை நீங்கள் சப்மிட் பண்ணும்போது ஸோ அவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை வேலிடேட் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. ஸோ அதனால் இந்த சிக்னேச்சர் இந்த மாதிரி கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கிற இந்த சிம்பிள்ஸை வந்து நம்ம சேஞ்சஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பிள் இந்த கொஸ்டின் மார்க் இருக்கிற எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் ஈஸியாக வந்து கன்வெர்ட் பண்ண முடியும். அதாவது ரைட் டிக் மாரி உங்களால் கொண்டு வர முடியும். ஸோ அதை எப்படி கொண்டு வரது, ஸோ அதை அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய டெஸ்க்டாப்லேயோ அல்லது மெயின் பேஜ்லேயோ, அதாவது எதனா ஒரு ஃபோல்டரில் வந்து நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ நான் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போது சர்டிஃபிகேட்டை நான் டெஸ்க்டாப்பில் போட்டிருக்கேன். அந்த சர்டிஃபிகேட் ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் வித் அப்படின்ட்டு இருக்கும். அதில் அடோப் ரீடர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி அடோப் ரீடர் வச்சுருப்பீங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே அடோப் ரீடரில் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து வேலிடேட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி டிக் ஆகிடும். இன்கேஸ் உங்களுக்கு அந்த அடோப் சர்டிஃபிகேட்லேயும் போகல அப்படின்ற பட்சத்தில் டபுள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஷோ அது அதுலேயே உங்களுக்கு வந்து சிக்னேச்சர் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கிளிக் பண்ணாலே ஷோ சிக்னேச்சர் சர்டிஃபிகேட்டில் பார்த்து கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் மேலே டாப்பில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம வேலிடேட் பண்ணதுனால எல்லாமே க்ரீன் டிக்கில் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இது உங்களுக்கு வந்து வேலிடேட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பாக்ஸில் வந்து எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் டிக் பண்ணிவிட்டு ஆட் ட்ரஸ்டட் சர்டிஃபிகேட் அப்படின்ற லிஸ்ட்டில் வந்து நீங்கள் டிக் பண்ணுங்கள். ஸோ டிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து டிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்து வேலிடேட் சிக்னேச்சர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய சிக்னேச்சர் வந்து வேலிடேட் ஆகிடும். ஸோ சிம்பிள் ஸ்டெப்பு தான். ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து அடோப் ரீடரில் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுடைய சிக்னேச்சர் வந்து ரைட் டிக்கில் வந்துடும், க்ரீன் டிக்கில் வந்துடும். அப்படி வராத பட்சத்தில் நீங்கள் ஷோ சைனர் சர்டிஃபிகேட் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு வேலிடேட் சிக்னேச்சர் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதை வந்து டிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ இந்த மெத்தட் மூலமாக உங்களுடைய எல்லா சர்டிஃபிகேட்டுக்குமே நீங்கள் வந்து வேலிடேஷன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் அப்படியே வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட்டும் கொடுத்துக்கலாம், அல்லது சேவ் சேவ் பண்ணியும் வச்சுக்கலாம். ஸோ ஒரு சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த சிக்னேச்சர் சிம்பிள் வந்து அந்த கொஸ்டின் மார்க் வரும். ஸோ அதை வந்து திருப்பி நீங்கள் வேலிடேட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அகெயின் வந்து இந்த இஷ்யூஸ் வந்து வராது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.